கள் இறக்கும் போராட்டம் உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அது எல்லாருமே நம்ம பார்த்தோம். அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாம் வந்து பனைமரம் ஏறி அவரே வந்து கல் எல்லாருக்கும் வழங்கி அவரும் பருகுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலேயே அந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதை வந்து நிருபர்கள் வந்து H ராஜா அவரிடம் இதை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு உண்மையிலேயே நல்ல விஷயந்தாங்க. இதை முன்னெடுத்திருக்கணும். இதை எப்போவே நம்ம அமுல்படுத்தியிருக்கணும். அதை நம்ம பண்ணலை, கண்டிப்பாக பண்ண வேண்டிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லி அவர் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதே போல் annamalai அவர்கள்ட்ட கேட்குற போது annamalai அவர்கள் வந்து இதில் வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இவரே பனைமரம் ஏறி செயல்பட்டது வந்து அது வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஒரு பனைமரத்துலேருந்து இறக்கி அதை வந்து குடித்து இவர் வந்து போராட்டத்தை நடத்தியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அது கல் ஏறுவதற்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் இவரே ஏறி அதை செஞ்சது வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அது எனக்கு சீமான் அண்ணன் மேலே பெரிய மரியாதை உண்டு. ஆனால் இந்த செயலில் எனக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணுறாரு.